உங்கள் அனைவருக்கும் இயேசுவின் நாமத்திலே எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். நாம் நீதிமொழிகள் கடந்த வாரத்திலே கோபமும் மூர்க்கமும் பற்றி நாம் படித்தோம். இந்த வாரத்திலே நாம் நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 18, 19 ரெண்டு வசனங்களை வாசிப்போம்.
பேதையர் புத்தியீனத்தை சுதந்திரிக்கிறார்கள், விவேகிகளோ அறிவினால் முடிசூட்டப்படுகிறார்கள். தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு.
நம்ம ஏற்கனவே இந்த பேதையர் என்ற வார்த்தையை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். என்ன படிச்சோம்னா, பேதையனா யாரு அப்படிங்கறது நம்ம முன்னாடியே படிச்சிருக்கோம். அதுக்கு நிறைய நோட்ஸ் கொடுத்துருக்கிறோம். இப்போ பேதையை பத்தி நம்ம லேசாக தான் படிப்போம். பேதைனா என்ன? பேதைனா முதலாவது என்ன? நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 15வது வசனம்.
நம்புவான், விவேகியோ தன் நடையின் மேல் கவனமாயிருக்கிறான்.
பேதைனா எந்த வார்த்தையும் நம்புவான், நல்ல வார்த்தையா இருக்கட்டும் அது கெட்ட வார்த்தையா இருக்கட்டும், எல்லாத்தையும் அவங்க நம்புவாங்க. நம்மில் யாரும் பேதையா ஒன்றும் இல்லை, எல்லாத்தையும் யாரும் நம்புறவங்களும் இல்லை. இப்போ பேதைனா எந்த வார்த்தையும் நம்புறவனுக்கு பேர் தான் பேதை. தீமையை சொன்னாலும் நம்புவான், நல்லது சொன்னாலும் நம்புவான், கெட்டது சொன்னாலும் நம்புவான். அவனுக்கு புரியுதில்லை, அதனால எந்த வார்த்தையும் நம்பிடுவான். இவங்க எதனால என்ன செய்வாங்கன்னா நெடுக போய் தண்டிக்கப்படுவாங்க. நீதிமொழிகள் 22ஆம் அதிகாரம் 3வது வசனம். நீதிமொழிகள் 22:3.
விவேகி ஆபத்தை கண்டு மறைந்து கொள்ளுகிறான், பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுகிறார்கள்.
இவங்க ஏன் நெடுக போய் தண்டிக்கப்படுறாங்கன்னா, நன்மை தீமை, நல்லது கெட்டது இவங்களுக்கு தெரியல. தெரியாதனால அவங்க நெடுக போய் தண்டிக்கப்படுறாங்க. விவேகி ஆபத்தை கண்டுட்டு அவருக்கு இது ஆபத்து என்பதை கண்டுபிடிச்சதுனால அவரு விலகி ஜீவிக்கிறார். இப்ராஹிம் இருக்கார். இப்ராஹிம் தேவன் ஓசியா புஸ்தகத்தை எடுத்திருக்குங்க. இப்ராஹிம் ஒரு பேதையான ஒரு புறா என்று ஏன் அவனை சொல்றாரு அப்படிங்கிறதுக்கு முன்னாடி நம்ம படிச்சிருக்கோம். இருப்பினும் நம்ம ஞாபகப்படுத்துவோம். ஓசியா 7ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
எப்ராயிம் பேதையான புறாவை போல இருக்கிறான், அவனுக்கு புத்தி இல்லை. எகிப்தியனை கூப்பிடுகிறார்கள், அசிரியனிடத்துக்கும் போகிறார்கள்.
ரெண்டுமே புறஜாதி மக்கள். அதாவது தேவனிடத்தில் அவங்க சேராம எகிப்தியனுடைய ஒத்தாசையும் அசிரியனுடைய ஒத்தாசையும் போக்குறாங்கன்னா அவனை பார்த்து பேதையான புறாவை போல இருக்காங்க, ஏமாற்றப்படுவாங்க கண்டிப்பா. இது ஆவிக்குரிய வகையில நம்ம தேவனை விட்டு விட்டு மற்ற மற்ற காரியங்களை கவனிக்கிற பொழுது இந்த மாதிரி பேதையான மக்களாக தான் இருப்போம்.
தேவனுடைய வார்த்தையை மட்டும்தான் நம்ம கேட்கணுமே தவிர மற்ற எந்த வார்த்தையும் நம்ம கேட்கக்கூடாது. இந்த எப்ராஹிம் போல இருக்கக்கூடாது. இப்படி இருக்கும்போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நெடுக போய் பேத மாதிரி தண்டிக்கப்படுவாங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், நீதிமொழிகள் 22:3 இப்ப படிக்க வேண்டாம். பேதைகள் நெடுக போய் தண்டிக்கப்படுவாங்க. ஏன் அவங்க நெடுக போய் தண்டிக்கப்படுவாங்கன்னா செத்துருவாங்க முன்னாடியே. பிரசங்கி 7ஆம் அதிகாரம் 16-17, ஆவிக்குரிய வகையிலையும் மரிச்சு போடலாம், பூமிக்குரிய வகையிலையும் அவங்க மரித்து போக வாய்ப்பு இருக்கு. பிரசங்கி 7:16-17.
மிஞ்சின நீதிமானாயிராதே, உன்னை அதிக ஞானியுமாக்காதே, உன்னை நீ ஏன் கெடுத்து கொள்ள வேண்டும்? மிஞ்சின துஷ்டனாயிராதே, அதிக பேதையுமாயிராதே, உன் காலத்துக்கு முன்னே நீ ஏன் சாக வேண்டும்?
சரி, இதை புரிந்து கொள்வதற்கு ஒரே ஒரு கருத்தை மட்டும் அங்கேயே சொல்லுவோம். அதிக பேதையுமாயிராதே. ஏன் அதிக பேதையுமாயிராதே? எல்லாமே மிஞ்சின அதிக, மிஞ்சின அதிக, ரெண்டு வார்த்தை இருக்கு. மிஞ்சின நீதிமானாயிராதே, ஒன்னும் புரியலன்னா விட்டுருங்க. அதிக ஞானியமாக்காதே, புரியலன்னா விட்டுருங்க. பிறகு மிஞ்சின துஷ்டனாயிராதே, அதுவும் புரியலன்னா விட்டுருங்க. அதிக பேதையுமாயிராதே, இப்ப புரியும். பேதை என்ன செய்வோம்? நம்ம ஏற்கனவே படிச்சோம் இல்லையா? பேதை என்ன செய்வோம்? எந்த வார்த்தையும் நம்புவோம். அப்போ எந்த வார்த்தையும் நம்பினானா அதிக பேதைனா என்னது? எல்லாத்தையும் நம்புவோம். இப்ப இது புரிஞ்சிச்சா? இது புரிஞ்சா அதுவும் புரிஞ்சது தானே. அப்ப இது புரிஞ்சுன்னா இவனும் செத்துறான் அவனும் செத்துறான், அவ்வளவுதான். இது புரிஞ்சிருச்சு அப்போ நமக்கு. அப்ப இப்படிப்பட்ட பேதையானவன் ஆவியில் பலன் பெறுவது எப்படி? சங்கீதம் 19:7. இந்த மாதிரி பேதையா இருக்காம நம்ம பலனடைவது எப்படி, அல்லது ஞானவான ஆகிறது எப்படி?
கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமாயிருக்கிறது. கர்த்தருடைய சாட்சி சத்தியமும் பேதையை ஞானியாக்குகிறதுமாய்.
சரி, அப்போ இப்படிப்பட்ட பேதையான ஒரு மனிதன் ஆவியில் பலனாவது அல்லது ஞானியாவது எப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய வார்த்தை, கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாவை உயிர்ப்பிக்கிறதுமா இருக்கிறது. அந்த வார்த்தையை படிக்கும் போதும் கேட்கும் போதும் எந்த வார்த்தையை நம்பின ஒருவன் இனிமே நம்ப மாட்டான். இனிமே அவன் நெடுக போய் தண்டிக்கப்படவும் மாட்டான். அவன் மற்றவன் பின்னாடி போக மாட்டான். ஏன்னா அவன் வார்த்தையை படிச்சிட்டான். உயிர்ப்பிக்கிற வார்த்தையை படிச்சபடினால அவன் இனிமே வந்து யாரும் ஏமாற்ற முடியாது. அவன் இனிமே ஞானம் உள்ள ஒரு வார்த்தையை அவன் கேட்டபடினால ஞானி ஆகிறான். ரொம்ப சந்தோஷமா இருக்குல்ல பாருங்க. அவன் பேதையா இருந்தாலும் தேவனுடைய வார்த்தையை படிக்க படிக்க அவனை ஞானமாக்கும். பேதையை அதுதான் உணர்வடை செய்யும். சங்கீதம் 119 130. சங்கீதம் 119 130.
உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும்.
பேதைகளை வார்த்தைகளை கேட்க கேட்க வெளிச்சமாகி வெளிச்சமாகி பேதைகளை உணர்வுள்ளவனா கொண்டு வந்துடும். நம்ம நீதிமொழிகள் ஏற்கனவே படிச்சிருக்கிறோம், படிக்க வேண்டாம். நீதிமொழிகள் 1:4 1-4 வரைக்கும் படிச்சீங்கன்னா, இவைகள் பேதைகளுக்கு வினாவையும் வாலிபருக்கு அறிவையும் விவேகத்தையும் கொடுக்கும். அப்ப பேதையானவன் எந்த செய்கையின் மூலம் எச்சரிக்கப்படுகிறான்னா இன்னும் ஒரு காரியத்தையும் கற்றுக் கொடுக்கிறார். நீதிமொழிகள் 19:25. நீதிமொழிகள் 19:25.
பரியாசக்காரனை அடி, அப்பொழுது பேதை எச்சரிக்கப்படுவான். புத்திமானை கடிந்து கொள், அவன் அறிவுள்ளவனாவான்.
பாருங்க, இது ஒரு எந்த வார்த்தையும் நம்புற ஒருத்தன் பரியாசக்காரனை அடிக்கும் போது பேதைக்கு என்னாச்சு? ஏதோ திடீர்னு விழிப்பு வருது பாருங்க. அப்ப பரியாசக்காரனை தேவனுடைய பரியாசம்னா உங்களுக்கு முன்னாடி நான் படிச்சுட்டாங்க. பரியாசம்னா தேவனுடைய வார்த்தை சொல்லும் பொழுது அதற்கு நம்ம கீழ்ப்படியாது இருக்கிற பொழுது, எதிர்த்து நிற்கிற பொழுது பரியாசம் ஆயிடும். அப்ப இந்த மாதிரி இவன் எந்த வார்த்தையை நம்பின ஒருத்தன் பேதையானவன் அடிபடும் பொழுது இவனுக்கு எச்சரிப்பாயிடுது. நீதிமொழிகள் 21:11 கூட.
பரியாசக்காரனை தண்டிக்கும் போது பேதை ஞானம் அடைவான், ஞானவான் போதிக்கப்படும் போது அறிவடைவான்.
அப்ப பரியாசக்காரனை தண்டிக்கும் போது பேதையா இருந்தா அவன் ஞானம் அடைவான். பாருங்க, அவனுக்கு புரிஞ்சு போகுது, ஏதோ ஒரு விழிப்பாகிறான். இப்போ பேதையை பத்தி நம்ம சுருக்கமாக தான் படிச்சிட்டோம். ஏற்கனவே நீங்க நீதிமொழிகள் 14:15 படிச்ச பாடம் வந்து விரிவா உங்களுக்கு கொடுக்கப்பட்டது. இப்போ பேதையானவன் இந்த விதமான அறிவை அடைந்து கொள்கிற பொழுது, பேதையானவன் இந்த வேதத்தை படிக்கிற பொழுது, பேதையானவன் இந்த மாதிரி எச்சரிப்பை காணும் பொழுது, பரியாசக்காரன் அடிக்கப்படும் பொழுது இவன் எச்சரிப்படைந்து இனிமே திசை கெட்டு போக மாட்டான். ஏசாயா 35:8. ஏசாயா 35ஆம் அதிகாரம் 8வது வசனம்.
அங்கே பெரும் பாதையான வழி இருக்கும், அது பரிசுத்த வழி எனப்படும். தீட்டுள்ளவன் அதிலே நடந்து வருவதில்லை. அந்த வழியில் நடக்கிறவர்கள் பேதையாய் இருந்தாலும் திசை கெட்டு போவதில்லை.
ஏன்னா அது பெரும்பாதையான வழி, அது பரிசுத்த வழி. தீட்டு யாரா இருந்தாலும் அல்லது அசுத்தனா இருந்தாலும் நடக்க முடியாது. அந்த வழியில் நடக்கிறவங்க பேதையா இருந்தாலும் திசை கெட்டு போக மாட்டாங்க. அப்போ அவங்க சரியான அறிவு இல்லை அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. இது அதிகமா கேட்டு ஞானம் அடைந்து இதுல வேரூன்றி உணர்ந்து கொண்டாங்கன்னா பேதையா இருந்தாலும் புத்தி வந்துடும். அவங்களுக்கு ஏன் புத்தி வரலைன்னா இன்னும் ஈடுபாடு கொள்ளலைன்னு தான் அதுக்கு அர்த்தம். ஈடுபாடா இருப்பாங்கன்னா தேவன் சொல்ற வார்த்தை உண்மை, அவங்க கண்டிப்பா பேதையா இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா அதுக்கான எனி டைம் இதுல அவங்க ஆராய்ந்து பார்க்கணும், இதுல இருந்து படிக்கணும். இப்படி செல்லும்போது பேதையா இருக்க மாட்டாங்க. இப்போ நம்ம நீதிமொழிகள் 14ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்துக்கு போறோம். அதை இப்ப படிங்க.
தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு.
அப்போ தீமையான மக்கள் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கமான மனுஷங்க நீதிமான்கள் வாசப்படியிலும் குனிய போறாங்க. குனிந்தாலும் சரி, பணிந்து கொண்டாலும் சரி, தாழ்த்தினாலும் சரி, தாழ்த்தாம இருந்தாலும் சரி, எப்படியாலும் தேவன் அங்கேதான் குனிய பண்ண போறார். இது ரொம்ப அர்த்தம் கொடுக்கக்கூடிய ஒரு பாடம். இது ஒரு பெரிய பாடம். இது ஒரு சாதாரண பாடமா இருக்காது, ஒரு பெரிய பகுதியா இருக்கும். ஆனால் நம்ம சுருக்கி அமைச்சு இதை சொல்லுவோம். அப்ப தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துன்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படியில எப்படி குனிறாங்க? முதலாவது இந்த பூமியில அவங்க கண்ணு முன்னாடி இதுக்கு வாய்ப்பு இருக்கிறதா, அப்படி ஏதாவது நடக்குமா அப்படிங்கிறத முன்னாடி பார்க்கிறோம். பிறகு தீயோராயிருந்தும் மனம் மாறும்போது யாருக்கு விரோதமாக தீமை செய்தாங்களோ அவங்களுக்கு முன்பாக மனம் மாறாமலே யாருக்கு விரோதமா தீமை செய்தாங்களோ அவங்க பாதப்படி கொண்டு வருவதும் மனம் மாறி தாழ்த்துவதையும் பார்க்க போறோம். மறுபடியும் சொல்லுவோம், அவங்க தீமையான மக்களா இருக்கிறாங்க. முதல்ல பூமியில அவங்க எப்படி அவங்களுக்கு முன்னாடி குனிய போறாங்கன்னு பார்க்கிறோம். அதாவது அவங்க மனம் மாறி இருக்கலாம், மாறாமலும் இருக்கலாம். மாறாம இருந்தாங்கன்னா குனிய முடியாது, பாதப்படிக்கு தான் கொண்டு வருவாங்க. மாறி இருப்பாங்கன்னா அவங்க அவங்களுக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தி கொண்டு வரணும். இன்னும் ஒரு காரியம், அவங்க மனமே மாற மாட்டாங்க, அவங்க தொடர்ந்து தீமையான மக்களா தான் இருப்பாங்க, ஆனால் பாதப்படி கொண்டு வரப்படுவாங்க. இது எப்படி என்று இந்த ரெண்டு வகையும் குறித்து நாம பார்க்க போறோம். மூன்றாவது வகை இன்ட்ரெஸ்டிங் ஆனது, இந்த முன்னாடி பாடத்துக்கு தொடர்பானது. அது அவங்க மனம் மாறி சபையில கூட எப்படி அவங்க நல்லவங்களுக்கு முன்னாடி தாழ்த்தியிருப்பாங்க, அதையும் பார்க்கலாம் நம்ம. சரி, இப்போ நம்ம யாரு யாருக்கு முன்பாக இந்த பூமிக்குரிய வாழ்க்கையில தாழ்த்தப்பட்டாங்க அல்லது யாரிடத்துல வரும்படி தேவன் செய்தாரு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 6வது வசனம். ஆதியாகமம் 42:6.
யோசேப்பு அத்தேசத்துக்கு அதிபதியாயிருந்து தேசத்தின் ஜனங்கள் யாவருக்கும் விற்றான். யோசேப்பின் சகோதரர் வந்து முகங்குப்புற தரையிலே விழுந்து அவனை வணங்கினார்கள்.
சரி, உயிரோடு இருக்கும்போது யோசேப்புக்கு எதிராக இவங்க என்ன செய்தாங்கன்னா ரொம்ப பொறாமையாயிட்டாங்க. அவனை அடிச்சு துன்பப்படுத்தினாங்க, குழியில தூக்கி போட்டாங்க, வித்துட்டாங்க. இப்ப தீமையான காரியங்களை தொடர்ந்து செஞ்சு தகப்பன்ட்ட பொய் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு காலம் வந்துச்சு. இப்போ அந்த காலம் வரும்போது தேவன் அவரை கொண்டு போய் ஒரு ஸ்தானத்துல வச்சுட்டாரு. இப்போ சகோதரர்கள்லாம் வந்து மோங்குப்புற தலையில விழுந்து அவனுக்கு முன்னாடி வணங்கும்படி தேவன் செஞ்சிட்டார்.
அப்போ ஆதியாகமம் 43:15 கூட படிங்க. யோசேப்புடைய சமூகத்துல வந்து நின்றாங்க.
அப்பொழுது அவர்கள் காணிக்கையையும் தங்கள் கைகளில் இரட்டிப்பான பணத்தையும் எடுத்துக்கொண்டு பென்யமீனையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டு எகிப்துக்கு போய் யோசேப்பின் சமூகத்தில் வந்து நின்றார்கள்.
சரி, அப்போ யோசேப்பின் சமூகம்னா அவங்க முன்பாகன்னு அர்த்தம். அப்ப யோசேப்பினுடைய முன்பு வந்து அவங்க நிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இந்த சகோதரனுடைய வம்சம் ஒழியாமல் இருக்கவும் ஜீவனை ரட்சிக்கவும் ஆதரிக்கவும் அவங்க யாரிடத்துல தேவனே கொண்டு வந்தார். இது ஒரு காரியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஏற்பாட்டினுடைய நியாயப்பிரமாணத்துக்கு முன்னாடி நிகழ்வது, நியாயப்பிரமாணத்துக்கு பின்னாடி நிகழ்வும் இருக்கிறது. இது ஆவிக்குரிய வகையில அந்த நாட்களில் நடக்காத நிகழ்வும் இருக்கிறது. இதுக்கு ஆவிக்குரிய வகையில் அந்த நாட்களில் நடக்கிற நிகழ்வும் இருக்க போகுது. அவங்களுக்கு முன்னாடி வந்து குனிற சில காரியங்களை தேவனே செய்வார். இது தேவன் தான் செஞ்சாரா அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. ஆதியாகமம் 45:5, 6, 7, 8 வரைக்கும்.
என்னை இவ்விடத்தில் வரும்படி விற்று போட்டதினால் நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாய் இருக்கவும் வேண்டாம். ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். தேசத்தில் இப்பொழுது 2 வருஷமாக பஞ்சம் உண்டாயிருக்கிறது. இன்னும் 5 வருஷம் உழவும் அறுப்பும் இல்லாமல் பஞ்சம் இருக்கும். பூமியிலே உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதற்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடு காப்பதற்காகவும் தேவன் என்னை உங்களுக்கு முன்னமே அனுப்பினார். ஆதலால் நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்துக்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பம் அனைத்திற்கும் தகப்பனாகவும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுதுக்கும் அதிபதியாகவும் வைத்தார்.
சரி, அப்போ அவன் சகோதரர்கள் மாத்திரமல்ல அவனுக்கு முன்னாடி குனிகிறது, சகோதரர்கள் கூட அவங்க வம்சம் கூட இருக்கு. ஏன்னா அவர் சொல்றது அந்த வார்த்தை எப்படிதான் இருக்கு, உங்கள் வம்சம் ஒழியாமல் இருக்க உங்களை ஆதரிக்கிறதுக்காகவும் பெரிய ரட்சிப்பினால் உங்களை உயிரோடே காப்பதற்காகவும் தேவன் என்னை முன்னமே உங்களுக்கு அனுப்பினார். இப்போ வந்து அவங்க மொங்குப்புற தலையில விழுந்து அவனை வணங்கும்படி தேவன் செஞ்சிட்டார். அதனால தேவனுடைய திட்டத்தை அவர் உணர்ந்துகிட்டாரு. ஆதியாகமம் 45:8 நீங்கள் அல்ல, தேவனே என்னை இவ்விடத்திற்கு அனுப்பி என்னை பார்வோனுக்கு தகப்பனாகவும் அவர் குடும்பத்திற்கு அனைத்திற்கும் கர்த்தனாகவும் எகிப்து தேசம் முழுவதற்கும் அதிபதியாகவும் வைத்தார். அவர் குடும்பத்துக்கு இவர் எப்படி தகப்பனா இருப்பாரு? பார்வோனுக்கு தகப்பன் அவங்களுடைய எகிப்தில் உள்ள அவங்க அப்பாவா தான் இருப்பாரு. இது பூமிக்குரிய வகையில சொல்லப்படல. கர்த்தனாக எப்படி இருப்பாரு? இவர் தான் எல்லாத்தையும் நடத்துறவர், இவர் தான். பாருங்க, தகப்பனாகவும் இருக்க முடியும், தாய் தேசம் என்று அழைக்கப்படுது, கர்த்தன் என்று அழைக்கப்படுது, தேவனாகவும் அழைக்கப்படுது. இதெல்லாம் ஒரு நோக்கங்கள்ல விவரிக்கப்படுகிற ஒரு காரியம். எகிப்து தேசம் முழுவதுக்கும் அதிபதியா வச்சிட்டாரு. இப்போ கருத்து இதுதான்.
தீயோர் நல்லோருக்கு முன்னாடி குனிய தேவன் கொண்டு வந்தாரா இல்லையா? அப்படின்னா நமக்கு நிறைய பொறுமை இருக்கணும். இது எவ்வளவு காலம்? அவங்கெல்லாம் வாலிப காலத்துல இருந்து பிள்ளைகளை பற்றி வந்து வளர்ந்து வளர்ந்து நீடிய பொறுமையா இருந்து ஒரு நாள் நடக்குது. ஒருவேளை இது அவருடைய காலத்திலே நடந்துச்சு பாருங்க. அப்ப யோசேப்பின் சகோதரர்கள் யோசேப்பிற்கு முன்பாக தாழ்த்தும்படி செய்தார் என்றால் ஆமா, குனியும்படி செய்தார் என்றால் ஆமா. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 17-18.
ஆகையால் உம்முடைய தகப்பனாருடைய தேவனுக்கு ஊழியக்காரனாகிய நாங்கள் செய்த துரோகத்தை மன்னிக்க வேண்டும் என்று அவனுக்கு சொல்ல சொன்னார்கள். அவர்கள் அதை கேட்டு அவர்கள் அதை யோசேப்புக்கு சொன்னபோது அவன் அழுதான். பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றார்கள்.
இல்லைன்னா கொன்றுவாங்க அந்த தேசத்துல. ஆனால் யோசேப்பு இப்படி செய்ய மாட்டாரு. பின்பு அவனுடைய சகோதரரும் போய் அவனுக்கு முன்பாக தாழ விழுந்து, இதோ நாங்கள் உமக்கு அடிமைகள் என்றாங்க. அன்னைக்கு சொல்லும் போது, ஒரு சொப்பனத்துல சொல்லும் போது இவங்களுக்கு ஏதோ நகைச்சுவையா இருந்துச்சு, பரியாசமா இருந்துச்சு. ஆனா தேவன் என்னைக்குமே நகைச்சுவை பண்ணிட்டு இருக்கிற தேவனும் அல்ல, ஒரு விளையாட்டு காட்டுற வேலை தேவனும் அல்ல, ஒரு சும்மா நேரங்களை செலவழிக்கிற தேவனும் அல்ல. தேவனுடைய வேலையிலெல்லாம் மிகுந்த கருத்தோடும் மிகுந்த ஜாக்கிரதையோடும் நிறைவேறுகிற வேலை. இப்ப கண்டிப்பாக யோசேப்புக்கு முன்னாட அவனுடைய சகோதரர்களும் குழந்தைகளை கூட தேவன் கொண்டு வந்துருவார். பாருங்க, இதெல்லாம் என்ன சொல்றதுன்னா, நாம ஒழுங்கா இல்லைன்னா ஒரு நாள் இதெல்லாம் நடக்கும், பின்னாடி கொண்டு வர வச்சிருவாருன்னு தெரியுது. ஆதியாகமம் 50ஆம் அதிகாரம் 19, 20, 21.
யோசேப்பு அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், நான் தேவனா? நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார். ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோட பட்சமாய் பேசினார்.
சரி, அப்போ நான் 21ஆம் வசனத்துல சொல்றாரு, பயப்படாதீங்க, நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன்னு சொன்னார். பாருங்க, அவங்கள மாத்திரம் இல்ல, அவங்களுடைய பிள்ளைகளையும் கூட அங்கே முன்னாடி வரும்படி செஞ்சிட்டாரு. இதெல்லாம் அவங்க நினைச்சு பார்த்திருப்பாங்களா? அன்னைக்கு சொல்லும் போது உங்களுக்கு புரிஞ்சுதா? புரியல. ஆனா தேவன் தம்முடைய காரியங்களை மிக நீதியாகவும் நேர்த்தியாகவும் அவங்களுக்கு முன்னாடி குனியும்படி வேலை செஞ்சிருவார். அடுத்த ஒரு உதாரணம், ராஜாவாகிய தாவீது இருக்காரு. அப்ப தாவீதை தூசித்த சிமை இருக்கார். சிமையை தாவீதுக்கு முன்னாடி குனிந்தானா அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்க போறோம். இப்போ சிமையை பற்றி உங்களுக்கு தெரியும். அவரு அப்சலோம் துரத்தும் போது ஓடிக்கிட்டு இருக்கும்போது ரத்த பிரியனே ரத்த பிரியனே தொலைந்து போய் என்று சொல்லி பயங்கரமாக கற்களையும் மண்ணை எரிஞ்சுக்கிட்டு தூசிக்கிட்டே வந்தார். இப்போ திரும்ப ராஜஸ்தானத்துல வந்து உட்கார வந்துட்டாரு. இப்போ உட்கார வந்த உடனே என்ன நடக்குது அப்படின்னு நீங்க பாருங்க, ரொம்ப ருசிகரமா அது இருக்கும். என்ன ருசிகரமா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, தேவன் சொல்றதை செய்யறாருங்கிறதா ருசிகரம். மனிதன் சந்தோஷப்படுவதற்கான இன்ட்ரெஸ்டிங் கிடையாது. இது தேவன் சொன்னதை செய்வார் என்பதை நம்ம நம்பும் போது ஆச்சரியப்பட்ட ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பகுதி இது. 2 சாமுவேல் 19ஆம் அதிகாரம் 18, 19. 19, 20.
அவர்கள் ராஜாவின் வீட்டாரை இக்கரைப்படுத்தவும் அவன் விரும்பும் காரியத்துக்கு உதவவும் ஒரு படகு இக்கரையிலே வந்தது. அப்பொழுது கேராவின் குமாரனாகிய சீமேயி யோர்தானை கடக்கப் போகிற ராஜாவுக்கு முன்பாக தாழ விழுந்து ராஜாவை நோக்கி, என் ஆண்டவன் என் அக்கிரமத்தை என் மேல் சுமத்தாமலும் ராஜாவாகிய என் ஆண்டவன் எருசலேமிலிருந்து புறப்பட்டு வருகிற நாளிலே உமது அடியான் செய்த துரோகத்தை ராஜா நினைக்காமலும் தமது மனதில் வைக்காமலும் இருப்பாராக. உமது அடியானாகிய நான் பாவம் செய்தேன் என்று அறிந்திருக்கிறேன். இப்போதும் இதோ ராஜாவாகிய என் ஆண்டவனுக்கு எதிர்கொண்டு வர யோசேப்பு வீட்டார் அனைவருக்கும் நான் இன்று முந்திக் கொண்டேன் என்றான்.
பாருங்க, அன்றைக்கு பயங்கரமா கற்கள், மண்ணு, பேச்சு, ரத்த பிரியனே தொலைந்து போ தொலைந்து போ, இதான பழி உன் மேல வந்து சொல்லி பயங்கரமா தூசிட்டு வந்தார். அன்னைக்கு தாவீது அவர் ஒண்ணு சொல்ல. பாருங்க, தேவனுடைய மனுஷங்கள் எல்லாம் மிகுந்த பொறுமையாகவும் சாந்தமாகவும் கர்த்தருடைய வாக்குத்தத்தங்களுக்காகவும் அவருடைய நிறைவேறுதலுக்காகவும் காத்திருக்கிற தேவனுடைய மக்களாக இருக்கிறாங்க. அன்னைக்கு அவர் ஒண்ணு சொல்ல, அவன் தூசிக்கிட்டும் விட்டு சொன்னார். அன்னைக்கு சொன்னது என்ன இருக்கா உங்களுக்கு? யாராவது சொல்லுங்க. அவன் தூசிக்கிட்டும் என்னை தூசிக்கும்படி கர்த்தர் அவ்வாறு கட்டளையிட்டார் என்று சொன்னார். இவன் தூசிக்க விரும்பினான், தேவன் அவனுக்கு அனுமதி கொடுத்தார். அவன் பொல்லாதவன் தான். பொல்லாததை செய்ய விரும்பின பொழுது அவனை வைத்து தாவீதை ரூபித்தார். இப்படிதான் இன்றைக்கு நடைமுறையில வாழ்க்கையில் நடக்குது. நமக்கு எதிராகவோ, நமக்கு சத்துருக்களாகவோ, நமக்கு வீட்டிலேயோ, தகப்பனோ பிள்ளையோ மகனோ மகளோ அல்லது மனைவியோ இருக்கும் பொழுது இதுதான் நடக்குது. நம்ம எதுவும் நடக்குதுன்னு நினைச்சிடக்கூடாதுங்க, இதுதான் நடக்குது. அதே போல சபையில மேய்ப்பர்களுக்கு எதிராக நீங்க திரும்பும் பொழுது அதுதான் நடக்குது. இருதயங்கள் ரூபிக்கப்படுகிறது. அதனால அவங்கள தேவன் பழி வாங்க மாட்டாரு. அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா இது மாதிரி சரியாயிடும். சிமையை புரிஞ்சுக்கிட்டா இருப்பாருங்க. இப்ப அந்த செரியாவின் குமாரன் அபிசாய் என்ன சொன்னாரு? இப்போ அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தன்னை தாழ்த்தி அந்த வார்த்தையை முன்னின்று அறிக்கையிடாரு. நான் யோசேப்பு வீட்டாருக்கு முன்னாடி நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
இப்போ அந்த படைத்தலைவர் சொல்றார், அபிசாய் என்ன சொல்றாரு பாருங்களேன், 2 சாமுவேல் 19:21.
அப்பொழுது செருயாவின் குமாரனாகிய அபிசாய் பிரதியுத்தரமாக, கர்த்தர் அபிஷேகம் பண்ணினவரை சிமேயி தூஷித்தபடியினால் அவனை அதற்காக கொல்ல வேண்டாமா என்றான்.
அபிஷேகம் பண்ணவர் மேல தூஷணமான வார்த்தையை சொல்லும் பொழுது கொல்ல வேண்டாமா என்று கேட்கிறார். ஏன்னா தேவனுடைய அபிஷேக தைலம் அவங்க மேல இருக்கு, அதுக்கு எதிராக திரும்புவதே பாவம். அதனால அதை கொல்ல வேண்டாமான்னு கேட்கிறார். ராஜா சொல்றாரு, 2 சாமுவேல் 19:22, 23.
அதற்கு தாவீது, செருயாவின் குமாரரே, இன்று நீங்கள் எனக்கு சத்துருக்களாய் இருக்கிறதற்கு எனக்கும் உங்களுக்கும் என்ன? இன்று இஸ்ரவேலில் ஒருவன் கொல்லப்படலாமா? இன்று நான் இஸ்ரவேலின் மேல் ராஜாவானேன் என்று எனக்கு தெரியாதா என்று சொல்லி ராஜா சிமேயை பார்த்து, நீ சாவதில்லை என்றும் அவனுக்கு கட்டளையிட்டான்.
எவ்வளவு பெரிய ஒரு மேன்மையான இருதயம் பாருங்க தாவீதுக்கு. அதான் தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்ற மனிதன் தேவன் சொல்றார். ஒரு தூசித்த மனிதனை அவர் கொல்லாம நீ சாவதில்லை என்று சொன்னார். இப்படி நம்ம வளரணும். அன்பின் சுபாவங்கள்ல நமக்கு எதிராக திரும்புற மக்களுக்கு எதிராகவும் கூட நாம இந்த விதமான காரியங்களை செய்யும் பொழுது தேவன் அவங்களை பார்த்துக்கிறார். பாருங்க, நம்ம கேள்வி என்னன்னா, ராஜாவாகிய தாவீதை தூஷித்த சிமேயி தாவீதுக்கு முன்னாடி குனியும்படி செஞ்சிட்டாரா? இதெல்லாம் இதை பூமிக்குரிய வகையில பார்த்தோம். அவங்க காலத்திலேயே அவங்களுக்கு முன்னாடி செஞ்சிட்டார். பொதுவா ஒரு பேச்சு வழக்கம் இருக்கிறது, முன்னாடிலாம் அப்படி நடந்தது, இப்போலாம் அப்பப்பே நடக்குது அப்படின்னு சொல்லி மக்கள் பேசுகிறாங்க. இல்ல முன்னாடி இப்ப நடக்கலைன்னா சொல்ல முடியாது, முன்னாடி நடந்திருக்குல்ல. இப்போ யோசேப்பினுடைய காலத்துல நடந்திருக்கிறது, தாவீதுடைய காலத்துல, அவங்க காலத்துல இவங்க பார்த்திருக்காங்கல்ல, முன்னாடியே அவங்க தலைமையில திரும்படி செஞ்சிருக்காரு. இதெல்லாம் எப்படி நடக்குது நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு வசனத்தை புதிய ஏற்பாட்டுல உங்களுக்கு காட்டுறேன். அதிகம் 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 மிஞ்சின சொன்னோம் இல்லையா, ரொம்ப ஓவரா செய்யும் பொழுது நிறைஞ்சிரும். 1 தீமோத்தேயு 5வது அதிகாரம் 24, 25.
சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாயத்தீர்ப்புக்கு முந்திக்கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அப்படியே சிலருடைய நற்கிரியைகளும் வெளியரங்கமாயிருக்கும், அப்படி இராதவைகளும் மறைந்திருக்க மாட்டாது.
இது மாதிரிதான் நடக்கணும். சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாயிருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக்கொள்ளும், அது வரைக்கும் காத்துக்கிறது இல்லை. அப்படின்னா வேகமா நிறைக்கிறது. சில காரியத்தை நீங்க பாத்தீங்கன்னா, சில பாவங்கள் சில நிறைவு அப்படின்லாம் சொல்றாரு, சில நேரங்களில் குவியல் என்றார். ரோமர் 2ஆம் அதிகாரம் ரோமர் 2 ஐந்தாவது வசனம்.
உன் மனக்கடினத்திற்கும் குணப்படாத இருதயத்திற்கும் ஏற்றபடி தேவனுடைய நீதியுள்ள தீர்ப்பு வெளிப்படும் கோபாக்கினை நாளிலே உனக்காக கோபாக்கினையை குவித்துக் கொள்கிறாயே.
அந்த வார்த்தையை நீங்க பாக்குறீங்களா? கோபாக்கினையை குவித்துக் கொள்கிறாயே. அப்ப குவியல்னா அது எவ்வளவு இருக்கும்? பயங்கரமா இருக்கும். அப்ப நிறைஞ்சு போச்சு. இப்போ நிறைஞ்சு போச்சுன்னா முந்திரும். அது நியாயத்தீர்ப்புக்கு முன்னாடி முந்திரும். அது ரொம்ப ஓவரா இருக்குன்னு நினைக்கிறேன் வந்து பெரும்பாலும். உதாரணமா ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்துல ஆபிரகாம் ஒரு வாக்குத்தத்தம் கொடுத்தார். அவர் சொன்னார், நீ நாலாம் தலைமுறையில தான் இங்க வருவ அப்படின்னு சொன்னார். அப்ப நாலாம் தலைமுறையில அவர்கள் இவ்விடத்துக்கு வருவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு. ஆதியாகமம் 15 16 15, ஆதியாகமம் 15 15 16 படி.
நீ சமாதானத்தோடே உன் பிதாக்களிடத்தில் சேருவாய், நல்ல முதிர் வயதிலே அடக்கம் பண்ணப்படுவாய். நாலாம் தலைமுறையிலே அவர்கள் இவ்விடத்துக்கு திரும்ப வருவார்கள், ஏனென்றால் எமோரியருடைய அக்கிரமம் இன்னும் நிறைவாகவில்லை என்றார்.
பாருங்க, அப்ப நிறைவாகவில்லைன்னு ஒரு வார்த்தை இருக்கா? அப்ப நீங்க வேக வேகமா பாவத்தை செஞ்சிட்டீங்கன்னா என்ன ஆகும்? நான் செஞ்சிட்டேன்னா என்ன ஆகும்? குவிஞ்சிரும். அப்போ அது காலத்துக்கு முன்னாடி அது போயிடும். எனக்கு ஒரு காலம் இருக்கு, இவ்வளவு காலம் தான் நிறையும் அப்படின்னு இருக்கு. நான் அதுக்கு முன்னாடியே குவிச்சிட்டேன்னா என்ன ஆகும்? மிஞ்சி மிஞ்சி அதிக அதிகமா செய்யும் பொழுது நாலாம் தலைமுறை நிறைவாகும் ஒரு வார்த்தை இருக்கு. இப்போ பூர்ணமாகும் போது அது கர்ப்பத்தை பிறப்பிக்கும். யாக்கோபு 1 நீங்க படிக்கிறீங்க. அப்போ இந்த விதமா இந்த காரியங்கள்லாம் சில நிறையும் போது சோதோம் கொமோரா பட்டணத்து மக்கள் அங்க போய் எட்டுச்சுன்னா என்ன ஆகுது? அதிகமான பாவம். பாருங்க, அதிகமான பாவம். இந்த ட்ரம்ப் ஒரு அறிக்கை சொன்னார். நல்ல அறிக்கை தான் அது. ஒருவேளை நிலைச்சிருந்தா சரி, ஒருவேளை மக்களுக்கு பணிஞ்சு போயிட்டாங்கன்னா கஷ்டம். ஏன்னா இல்ல பாவம் நிறைஞ்சு போயிடும். பாவம் நிறைஞ்சு போச்சுன்னா நியாயத்தீர்ப்புக்கு முன்னாடி முந்திரும். நற்கரிகள் கூட முந்தும். அது மாதிரி கொர்நேலியுடைய நற்கரியை போய் தேவனுடைய சமூகத்தை அடிச்சா அதிகமான மிகுதியான மிகுதியான தான தர்மங்களை அவன் செய்தான். அப்படியானா காலத்துக்கு முன்னாடி போயிடும். அப்ப அவ்வளவு அதிகமான காரியங்கள் செய்யும் பொழுது அதிகமா அது நிறைஞ்சது போது எட்டுது பாருங்க. அப்படின்னா தேவன் ஒரு கணக்கு வச்சிருக்காரு, எல்லாத்துக்கும் ஒரு கணக்கு வச்சிருக்காரு. அப்படி போகுது. அப்படின்னா நம்ம பூமிக்குரிய வகையில தான் நம்ம பார்த்தோம். அதாவது நீதிமொழிகள் மீண்டும் அந்த வசனத்தை நீங்க படிங்க.
தீயோர் நல்லோருக்கு முன்பாகவும் துர்மார்க்கர் நீதிமான்களுடைய வாசற்படிகளிலும் குனிவதுண்டு.
இப்போ குனிஞ்சதை நம்ம பார்த்தோம் பாருங்க. திருந்தாம குனியில திருந்தி வந்து குனிஞ்சதை தான் பார்த்திருக்கோம் நம்ம. நல்ல காரியம் தானே அது. தீயோர் நல்லோருக்கு முன்பாக, நீதிமான்களுக்கு முன்பாக துன்மார்க்கமான மனுஷங்க திருந்தாமலே குனிஞ்சதை நான் பார்க்கல. திருந்தி வந்து அவங்களுக்கு முன்னாடி குனிய வச்சிருக்காரு. வேற யாருக்கு முன்னாடி குனிய சொல்ல, யாருக்கு விரோதமா செய்தாங்களோ அவங்களுக்கு முன்னாடி குனிய வச்சிருக்காரு. இப்ப நம்ம ஆவிக்குரிய வகையில பார்க்க போறோம். நமக்கு நேரம் இல்ல. ஆவிக்குரிய வகையில இப்பவே குனிஞ்சிருவாங்க அப்படிலாம் சொல்லிட முடியாது. அது திருந்தாத மக்கள், அவங்களையும் சபையில் என்ன நடந்திருக்கிறது அதையும் திருந்தின மக்கள் அவங்களையும் நம்ம இப்ப பார்க்க முடியாது. கத்திஸ்தமானால் அடுத்த வாரத்துல இந்த மாதிரி நல்லவங்களுக்கு முன்னாடி, நீதிமன்றங்களுக்கு முன்னாடி திருந்தி குனிஞ்சவங்களையும் திருந்தாம பாதபடி கொண்டு வருவாங்க. பாருங்க, இவங்கெல்லாம் பாதபடிக்கு வந்தவங்க கிடையாது. திருந்தாம யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க தான் பாதபடி கொண்டு வருவார். இவங்கெல்லாம் திருந்திட்டாங்கல்ல, இந்த மன்னிக்கப்படுறாங்க இல்லையா? பாருங்க, இவங்கெல்லாம் குனிறதுன்னு சொல்றாரு. அப்ப அவங்களுக்கு முன்னாடி குனிய வைக்கிறார். இது நமக்கு என்ன சொல்லுது கேட்டீங்கன்னா, நமக்கு விரோதமா செயல்படுகிறவங்களை குறித்து நம்ம பொறுமையா இருக்கணும்னு சொல்லுது. ஏன்னா நமக்கு முன்னாடியே உங்களுக்கு குனிய வைப்ப தேவனால முடியும். ஆனா நாம அவங்க மேல பொறாமை இருந்தோம்னா குனிய வைக்க முடியாது. தாவீது மாதிரி இருதயம் முடியவங்களா இருந்தாதான் இது நடக்கும். அப்ப இப்படி நம்ம இருக்கிற பொழுது இதெல்லாம் சத்தியம் அப்படி நிறைவேறுது பாருங்க. அப்ப இப்படி நாம மிகுந்த தாழ்த்தி இருக்கணும். ஆவிக்குரிய வகையில அப்படியே போயிடும். அது கூட பாதபடிக்கு வர வைக்கப்படுவாங்களான்னு அதையும் பார்க்க போறோம். ஆவிக்குரிய வகையில ஒருவேளை நீங்க சொல்லி கேட்கல, ஒருவேளை மீறுதல் நடந்திருக்கிறது, அவங்க அவங்க பாதத்தை கொண்டு வருவாங்களா, இது மாதிரி இருக்குமா, அவங்க கொடுப்பாரா தேவன், அப்படிலாம் இருக்கான்னு சொல்லி நம்ம வரக்கூடிய கர்த்தர் சித்தமானால் நம்ம உயிரோடு இருந்தால் அடுத்த வாரத்துல பார்ப்போம்.